ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, இல்லை அப்படின்னு 100% சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் விஞ்ஞானிகளால் கூட உறுதிப்படுத்த முடியலை அப்படிங்கிற விஷயம் என்னென்னா, ஏலியன்ஸ் அப்படிங்கிற வேற்று கிரக வாசிகள். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது விண்வெளியில் பூமியை தவிர பல்வேறு கிரகங்கள் சிதறி கிடக்குது. இதில் பூமியில் மட்டும்தான் நம்ம மனுஷங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற கிரகங்கள்லையும் வேற்று கிரக வாசிகள் வசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் நம்புகிறாங்க. இருந்தாலும் அதை 100% வெளிப்படையாக சொல்ல முடியல. ஏன்னா அதற்கான ஆராய்ச்சிகள் போயிட்டே இருக்குது. இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கிற செல்வந்தர்கள் இருக்கிற காசை விட அதிகமான செலவு பண்ணி இந்த ஏலியன்ஸை கண்டுபிடிக்கிற வேலைகள் இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. பட் ஸ்டில் நோ ப்ரூஃப் பண்ண முடியல. ஏன் இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2004க்கு முன்னாடி வரைக்கும் ஏலியன்ஸ்னால் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ 2004க்கு அப்புறம் அவங்க நம்மளோட எதிரிகளாகவும் பார்க்க தொடங்கிட்டாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2002 இங்கிலாந்தில் ஒரு ஒளிவட்டம், அதாவது ஒரு சின்ன லைட் வந்து தெரியுது. அந்த லைட் பார்த்திங்கன்னா மனுஷங்க அதை முறைச்சி பார்க்குற மாதிரி இருக்குது. அது ஏதோ ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணியிருக்கு. இது கண்டிப்பாக உலகத்தில் இருக்கிற, அதாவது இந்த பூமியில் இருக்கிற மனுஷங்களால் உருவாக்குனது கிடையாது அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டிப்பாக நம்புகிறாங்க. ஸோ that அவங்க வேற்று கிரகவாசிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன மெசேஜ் சொல்லுது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அது சொல்கிற வர மெசேஜ் வந்து 8-bit binary code ASCII 2 அப்படிங்கிற ஒரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜாக இருக்குது. அந்த லாங்குவேஜை நம்ம டிகோட் பண்ணி பார்க்கும்போது அது என்ன சொல்லுதுன்னா, உங்களது எதிரிகளெல்லாம் ரொம்ப ஏமாற்றுக்காரங்க, பொய் வாக்குறுதிகளையும் பொய் பரிசுகளையும் கொடுத்து உங்களுக்கு ஏமாற்ற பார்ப்பாங்க, அவங்கக்கிட்டே இருந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணுது. ஸோ அதிலிருந்து வந்து நம்மளோட விஞ்ஞானிகள் வந்து ரொம்பவே பயந்துட்டாங்க. அப்போ இருந்தே இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நமக்கு வந்து ஏலியன்ஸ் வந்து நமக்கு நண்பர்களா அல்லது எதிரிகளா அப்படின்ட்டு. இந்த நம்ம ஒரு லைட் வேவ் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து ரவுண்ட் ஷேப்பில் தட்டையான வடிவில் இருந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா ஹை கதிரியக்க லேசர் கதிர்களால் உருவாக்கப்பட்டதாக ஒன்றா இருந்திருக்கு. இது எப்படி மேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹை பீம் லேசர் பீம்ஸ் கொண்டு பயிர்களையெல்லாம் அழித்து உருவாக்கப்பட்டதாக இருந்திருக்கு. ஆனாலும் அந்த இடத்துல எந்த பயிர்களுமே அழிக்கப்படலை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ that இது கண்டிப்பாக மனுஷங்களால் அந்த இடத்துல உருவாக்கப்படலை அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது.
அந்த டைம்லேருந்தே இவங்களுக்கு இது மாதிரியான செய்திகள், அதாவது விஞ்ஞானிகளுக்கு வந்து ரொம்பவே ஹைலி கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அதை பற்றின ஆராய்ச்சிகள் தான் ஸ்டில் நோ நடந்துட்டு இருக்கு. இதற்கான ஆதாரங்கள் பார்த்திங்கன்னா நம்மளோட அகழ்வாராய்ச்சிகள்லையும் பூமியில் வந்து வேற்று கிரகவாசிகள் வந்து சண்டை போட்டதற்கான ஆதாரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலுமே வந்து அந்த மாதிரியான ஆதாரங்கள் எல்லாம் வெளியே வரும்போது மனுஷங்களுக்கு வந்து இந்த கடவுள் நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் போயிடும், உண்மை நம்பிக்கை அது மேலே எல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால வெளியே விடாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் வளர்ந்த நாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதே இருக்குது. இப்போ கூட ஒரு ரேடியோ வேவ் வந்து பூமிக்கிட்ட ஏதோ ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணுச்சு, அவங்க ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க, லேசர் வேவ்ல அனுப்புனாங்க. அதாவது ரேடியோ வேவ்ஸ், ரேடியோ சிக்னல்ஸ் வந்து பூமிக்கு வந்துச்சு, அது வந்து வேற்று கிரகவாசிகள் ஏலியன்ஸ் கிட்ட இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு கூட நம்பிட்டு இருந்தாங்க. பட் வந்து இது 100% ஸ்டில் ப்ரூவ் பண்ண முடியல. ஸோ இதை ஏன் இவ்வளோ இதாக டீப்பாக அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏலியன்ஸ் வந்து நம்ம பூமியை தாக்கறதுக்கு முன்னாடி இல்லை பூமிக்கு ஏதோ கெட்டது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள கண்டுபிடிச்சிட்டா அவங்ககிட்ட இருந்து பூமியை காத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ ஸ்டில் நாமளும் பாஸ் பண்ணிகிட்டு இருப்போம். கண்டிப்பாக ஏலியன்ஸ் இருக்குதா இல்லையாங்கிறது கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிய வந்துடும். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ், உங்களோட நீங்கள் வேற்றுக்கிரக வாசிகள் இருக்காங்களா இல்லையா, அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.